சவுதி அரேபியா மன்னர் அரண்மனை மீது பறந்த ஆளில்லாத விமானம். சவுதி அரேபியாவில் தலைநகர் ரியாத்தில் உள்ள மன்னர் சல்மானுக்கு சொந்தமான அரண்மனையின் அருகே அல் கோசமா பகுதி உள்ளது. இந்த நிலையில் அரண்மனை மேல் ஆளில்லா விமானம் பறந்தது. இதனால் அங்கு பெரும் பதட்டம் பரபரப்பும் ஏற்பட்டது. இந்த நிலையில் உடனடியாக அந்த ஆளில்லா விமானத்தை பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தினர். இது தொடர்பாக அந்த நாட்டு டிவியில் வெளியிடப்பட்ட செய்தியில் தெரிவிக்கப்பட்டதாவது: சிறிய ரக பொம்மை ஆளில்லா விமானத்தை தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் யாரோ ரிமோட் கண்ட்ரோல் மூலம் பறக்கவிட்டு இருந்ததாகவும் அது சுடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமான் அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதனால் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சவுதி அரேபியா மீது தொடர்ந்து ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த ஆளில்லா பொம்மை விமானத்தை அவர்கள் பறக்க விட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இராணுவ வீரர்கள் உசார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் உள்ள மன்னர் சல்மானுக்கு சொந்தமான அரண்மனை மீது ஆளில்லாத விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.